சென்னா மசாலா நம்ம எல்லாரும் பண்ற ஒரு டிஷ் தான். ஆனா வெங்காயம் பூண்டு சேர்க்காம சென்னா நல்லா வெந்து one pot pressure cooker chana masala பண்றதுக்கு 1 கப் சென்னாவை ஓவர் நைட் ஊற விட்டுருங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சூடானோடனே பிரிஞ்சி இலை, பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் பொரிஞ்சோனே 2 பெரிய தக்காளியை விழுதா அரைச்சு ஆட் பண்ணியிருக்கேன். மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளியை நல்லா குக் பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் சென்னா மசாலா, 1 டீஸ்பூன் கரம் மசாலா 1 மினிட்க்கு வதக்கிட்டு ஊற வச்ச சென்னா 3 கப் தண்ணி நல்ல கொதி வந்தோடனே 1 டீஸ்பூன் இஞ்சி, தாராளமாக கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து 10 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணிட்டு 5 நிமிஷத்துக்கு சிம் பண்ணிக்கோங்க. ஓசை அடங்கினோடனே எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணீங்கன்னா சென்னா நல்லா வெந்திருக்கும். 1/4 கப் கெட்டி தயிர், கொஞ்சம் வெந்த சென்னா அரைச்சி இதில் ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 1/4 கப் தேங்காய் பால். சென்னா அரைச்சிருக்கிறதுனால கொஞ்ச நேரத்துல கெட்டி ஆயிடும். அதனால தண்ணி தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிட்டு 4 நிமிஷத்துக்கு நல்லா கொதி விட்டுட்டு தாராளமா கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணீங்கன்னா டேஸ்டியான சென்னா மசாலா ரெடி.